நீ வந்த உடனே சிவனுடைய லிங்கம் தெரியுது, அதான் கேட்டேன். நல்ல பையன். மதியை கொடுத்தா திருந்திடலாம், பொருளை கொடுத்தா திருப்பி பெற்றுடலாம், மனசை கொடுத்தா திருப்பி பெற முடியுமாடா? புரிஞ்சிருப்பிய உடனே. அதனால் ரொம்ப பாதிக்கப்பட்டு உள்ளமெல்லாம் வேதனைப்பட்டு வெந்திருக்க என்ன. அதனால் உனக்கு கல்யாணம் நீ நினச்ச பொண்ணு கிடைக்க மாட்டா, அதை நீ கைவிட்டுறலாம். புரியுதா? ஒரு கொடையில் ஒருத்தன் தான் போகணும், அப்போ தான் அந்த கொடை நம்மளை முழுமையாக காப்பாற்றும். ஒரு கொடையில் 3 பேர் தலையை ஓட்டுனா சரி வராது. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. கால் வந்துட்டுவா. உன் ஜாதகத்துக்கு தகுந்தாற் போல் ஒரு பெண் வருது. கடவுள் உனக்கு கருணை புரிகின்ற நல்ல நேரம் வந்துருச்சு. புரியுதா? செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நடக்கும். அதுக்கிடையில் யாரையும் நம்பி உன் மனத்தை கொடுத்தனா நீ தோற்று என்கிட்ட வந்து நிற்ப. நான் உன்னை ஏசத்தான் செய்வேன், வாக்கு தர மாட்டேன். சரியா? மனசை காப்பாற்றிக்கிடுவியாடா? உன்னை வாழ வைக்கிறதுக்காக சொல்லுதேன். நிறைந்த உழைப்பும் உயர்ந்த பொறுப்பும் உடையவன் நீ. யாராலையும் நீ நஷ்டப்பட்டுறக்கூடாது என்பதற்காக நான் உன்னை சொல்லுதேன். இந்தா செப்டம்பர் வரை பொறுத்துக்கோ. ஆன்லைனில் பெண் பார்க்கலாம், நல்ல விஷயமாக நடக்கும். நானே உனக்கு வாழ வச்சு தருவேன். இந்தா நிறைய பணம் கிடைக்கும். புதிய ப்ராஜெக்டில் போய் தலையிடு, கோடி கோடியாக பணம் சம்பாத்தியம் பண்ணுவேன். ஆனந்தமாக இருப்படா. போயிட்டு வா.